ஐயா, நான் பெத்த பிள்ளை பெத்தவங்க முக்கியம் இல்லை, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவ தான் முக்கியம். நான் அவ பின்னாடி போயிட்டான்டா. இது நாள் வரைக்கும் அன்பு அக்கறையா உன்கிட்ட பேசலடா. வீட்டுக்குள்ள விட்டு ஒரு வா கஞ்சி கூட உனக்கு ஊத்தலடா. ஏன் தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்காத பாவிடா. ஆனா எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு என் சாமி, நீ தான்டா பணத்தை கொடுத்து உதவுன. ஐயா என்னை மன்னிச்சிரியா, மன்னிச்சிரியா.
சித்தி, என்கிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்கலாமா? இது என் கடமை சித்தி.
ஐயா, உன்னை என் வகுத்துல பெக்காம போயிட்டுனேடா.
அழாதீங்க சித்தி.
ஏய் வாடா, ஒரு ரூபா சாப்பிட்டு போவான்.
வேணாம் சித்தப்பா, நான் வீட்டிலேயே போய் சாப்பிட்டுக்கிறேன் சித்தப்பா.
இல்லை, இது நம்ம வீடு தான்டா, வாடா. தானா பையன் வந்துருக்கேன், சாப்பாடு எடுத்து வைமா.
கண்டதுக்கெல்லாம் ஆக்கி போடாதுன்னு சத்திரமா?